ஆருத்ரா தரிசனம் புராண வரலாறு ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை திருநாள் மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாதிரை என்று சிறப்பாக கொண்டாடுகிறார்கள் திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும் இந்த ஆனந்த திருநாளில் ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜ பெருமானை சிதம்பரத்திற்கு சென்று ரசிப்பது முக்தியை தரும் சிவபெருமானுக்கு வந்த நட்சத்திரம் திருவாதிரை பார்க்கடலில் பள்ளிக்கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார் இதை கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க நாராயணரோ ஆடல்வள்ளான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார் நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது தன்னுடைய ஆசையை பரமபதநாதனிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசையளித்து அனுப்பினார் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன் ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருக்கொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார் பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்பு எம்பிரான் சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளித்தார் அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதஞ்சலி முனிவர் சிவபெருமான் அவரிடம் நீ என்னை தவம் செய்த நோக்கம் போலவே வியாக்கிரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து காத்து கொண்டிருக்கிறார் நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களாக உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளுவோம் என்று கூறிவிட்டு மறைந்தார் பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் இருவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார்கள் இந்த உலகமானது நிலம் நீர் காற்று ஆகாயம் மற்றும் நெருப்புகளால் ஆனது அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த நடனம்தான் இறைவன் அசைவதால் தான் உலகமே அசைகிறது நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என்பதை போல் எம்பெருமானின் நடனம்தான் உலகை வாழ்விக்கிறது நடராஜரின் நடனம் மட்டும் மொத்தம் நூற்றி எட்டு இதில் சிவபெருமான் மட்டும் தனித்து ஆடியது நாற்பத்தி எட்டு அங்கு இரண்டு முனிவர்களும் எம்பிரான் சிவபெருமானின் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தைக் கண்டு மகிழ்ந்தார்கள் மார்கழி திருவாதிரையான அன்று எம்பிரான் வெள்ளான் நடராஜரின் தரிசனத்தைக் கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும் தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும் சேந்தனார் என்பவர் ஒரு விறகு வெட்டி அவர் சிதம்பரம் அருகேயுள்ள ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தார் அவர் சிறந்த சிவபக்தர் தினமும் ஒரு சிவநடியாருக்காவது உணவளித்துவிட்டு பிறகு தான் உண்ணுவது சேந்தனாரின் கடமையாக இருந்தது சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார் ஒருநாள் மழை பெய்தது அதனால் விறகு விற்க முடியவில்லை விறகு விற்றால் தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும் எனவே அவரால் அன்று சமையல் சமைக்க முடியவில்லை மாறாக அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருந்தார் ஆனால் யாரும் தென்படவில்லை மனம் நொந்தவரின் வீட்டில் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு சேந்தனாரின் வீட்டிற்கு சென்றார் சேந்தனாரிடம் உன்னை ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார் அவரோ அகமகிழ்ந்து கலியை அவருக்கு அன்போடு அளித்தார் அதை அன்போடு மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான் எஞ்சியிருந்த களியை எனக்கு அடுத்த வேலை உணவிற்கு தருவாயா என்று சேந்தனாரிடம் கேட்டு வாங்கிக் கொண்டார் சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் அன்று இரவில் சிதம்பரத்தில் உள்ள அரசனின் கனவில் சிவபெருமான் காட்சி கொடுத்தார் சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு தான் சேந்தனார் வீட்டில் களி உண்ட செய்தியை கூறினார் மறுநாள் அதிகாலை வழக்கம்போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் திருக்கோவிலின் கருவறையை திறந்தார்கள் அப்போது எம்பிரானை சுற்றி களிச்சிதறல்கள் இருப்பதைக் இருப்பதை கண்டார்கள் இது என்ன அதிசயம் என்று வியந்தார்கள் உடனே அரசருக்கு செய்தியை தெரிவித்தார்கள் இதை கேட்ட அரசன் நேற்றிரவு தான் கண்ட கனவை நினைத்து மகிழ்ந்தான் அப்போது சிதம்பரத்தில் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது அரசன் உட்பட அனைவரும் அங்கு இருந்தார்கள் சேந்தனாரும் அந்த தேர் திருவிழாவிற்கு வந்திருந்தார் அரசர் மற்றும் அனைவரும் எம்பிரான் சிவபெருமானை தேரில் அமர்த்தி தேர் வடம் பிடித்தார்கள் தேர் நகரவே இல்லை மழை காரணமாக சேற்றில் சிக்கிய தேர் அசையாமலும் இருந்தது மன்னன் மக்கள் அனைவரும் மனம் வருந்தினார்கள் அப்போது ஒரு அசரீரி கேட்டது சேந்தா நீ பல்லாண்டு பாடு என்று அசரீரி கேட்டது சேந்தனாரோ ஒன்றுமே அறிந்திடாத யான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் என்று எம்பிரானை வணங்கித் தொழுது நின்றார் எம்பிரானோ யாம் உனக்கு அருள் புரிவோம் என்று அருள் புரிந்தார் அப்போது சேந்தனார் மண்ணுகதில்லை என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்கள் எம்பிரானை வாழ்த்தி வணங்கி பாடினார் உடனே தேர் அசைந்தது அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள் சேந்தனாரோ அரசன் அடியவனின் காலில் விழ வேண்டாம் என்று தயங்கிக் கூற அரசரோ நடராஜ பெருமானே தங்களின் வீட்டிற்கு உண்ண வந்தார் என்றார் அதை கேட்ட சேந்தனார் எம்பிரான் அடியவர்கள் மீது வைத்திருந்த கருணையை எண்ணி இந்த அடியேனின் வீட்டிற்கு வந்ததை நினைத்து பரவசமடைந்தார் இதன் காரணமாக திருவாதிரை அன்று உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது அன்றைய தினத்தில் ஆடல்வெள்ளானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது அதனால்தான் திருவாதிரை அன்று ஒருவாய் களி பழமொழி வந்தது ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து வணங்கி அவரின் திருவடியை அடைவோமாக முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்ட தலம் எது தெரியுமா திரு உத்திரகோசம் அங்கை இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது நவரத்தினங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது ஒளி ஒளி அதிர்வுகளை தாங்க முடியாத தன்மை கொண்டது மத்தளம் முழங்க மரகதம் உடைப்படும் என்ற சொல்லிற்கு ஏற்ப ஒளி ஒளி அதிர்வுகளில் இருந்து இந்த சிலையை பாதுகாக்கிறார்கள் ஆண்டுக்கு ஒருமுறை திருவாதிரை திருநாளில் மட்டும் பக்தர்களின் தரிசனத்திற்காக சந்தனம் களையப்பட்டு அன்று இரவே மீண்டும் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருக்கிறது இன்றைய தினம் திரு உத்தரகோசமங்கையில் சந்தனம் களையப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசனம் பண்ணலாம் இந்த நாளை முன்னிட்டு காலை முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் செய்யப்படும் முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் முடிந்ததும் தீபாராதனை நடைபெறும் அதன்பின் வேறு எங்குமே நடைபெறாத வகையில் சிறப்பாக ஒன்று நடைபெறும் அது என்னவெனில் முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் செய்ததும் சுவாமிக்கு பசி எடுத்து விடுமாம் இதனால் சுவாமிக்கு முதலில் நைவேத்தியம் சமர்ப்பிக்கிறார்கள் அதன் பின்பு அலங்காரம் நடைபெறும் ஏனெனில் சுவாமிக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் செய்ததும் பசி எடுத்து விடுமாம் அதனால் திரு உத்திரகோசமங்கையில் மட்டும்தான் அபிஷேகம் முடிந்ததும் நேவேத்தியம் பண்ணி பிறகு அலங்காரம் செய்வது சிறப்பான ஒன்று நடராஜர் திருவடிகளே சரணம் ஓம் சிவாய நம நன்றி